மணி ராத்திரி 9 ஆச்சு. வீட்ல உள்ள கட்டில்ல சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க.
நீ உன் பழைய பழக்க வழக்கத்த மாத்திக்கணும் சாரதா.
இல்லங்க, நான் எந்த காரணத்த கொண்டும் என் பழக்க வழக்கங்கள மாத்த மாட்டேன்.
அப்படின்னா பையனுக்கு கல்யாணம் ஆகறது உனக்கு பிடிக்கலையா?
ரொம்ப நல்லா இருக்கே! எந்த அம்மாவாவது புள்ளைக்கு கல்யாணம் ஆகக் கூடாது அப்படின்னு நினைப்பாளா சொல்லுங்க? என்னது இது?
நீ நடந்துக்கறது பேசுறது எல்லாம் அப்படிதான் இருக்கு. அதையெல்லாம் நீ மாத்திக்கிறதா இருந்தா இந்த காலத்துல மண் பானையில யாராவது சாப்பாடு பொங்குவாங்களா? இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு சமையலே சரிவர வரலங்கும்போது உன்ன மாதிரி பானையில சமைப்பாங்களா? அவங்களுக்கு வரலன்னா நீ சும்மா விட்டுடுவியா?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் கேக்க மாட்டேன். என்னோட கோரிக்கை பிரகாரம் இந்த வீட்டுக்கு மருமக வரணும்.
வீட்ல பானையில சோறு பொங்குற மருமக தான் வேணும்னு நீ கேக்குற அர்த்தங்கெட்ட கோரிக்கைக்கு என்ன சொல்றதுன்னே புரியல.
அர்த்தங்கெட்ட கோரிக்கை இல்லங்க, நம்ம ஆரோக்கியத்த காப்பாத்துற கோரிக்கை. மண் பானையில சமையல் செஞ்சு சாப்பிட்டா எவ்ளோ ஆரோக்கியமா இருக்கும்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, இனிமே நம்ம புள்ளைக்கு கல்யாணம் ஆன மாதிரி தான்.
கண்டிப்பா ஆகும் பாருங்க. நம்ம நினைக்கிற பொண்ணு கூட தான் நம்ம புள்ள கல்யாணம் நடக்கும். நம்ம வீட்டு மருமகளாவும் வருவா.
சரிம்மா, நீ போய் படுத்துக்கோ. நான் கொஞ்ச நேரம் பையனோட பேசிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் வீட்டை விட்டு வெளிய வந்தாரு. வெளியில நின்னுக்கிட்டு கட்டில்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த தன்னோட புள்ளைய பார்த்தாரு.
பையன் தூங்கிட்டான் போல இருக்கு.
அப்படின்னு நினைச்சு அவனுக்கு பக்கத்துல ஒரு கட்டில போட்டாரு. களைச்சு போய் தூங்கிக்கிட்டு இருந்த பையனை பார்த்து,
விவசாய வேல பார்த்து களைச்சு போய் தூங்குறான். கொஞ்சம் கால அமுக்குவோம்.
அப்படின்னு ரமேஷோடைய காலை பிடிச்சு அமுக்கி விட்டுக்கிட்டு இருந்தாரு. சரியா அப்பதான் சீதாபுரத்துல சாவித்ரி தன்னோட பொண்ணு Anamika வை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. உனக்கு எத்தனை தடவடி சொல்றது மண் பானையில சமையல் செய்யின்னு? உனக்கு எத்தனை தடவை சொல்றதுமா, எனக்கு இந்த மண் பாத்திரத்துல எல்லாம் சமைக்க வராது. ஆனா சொன்னதை கேட்காம எப்ப பார்த்தாலும் மண் பானையில சமைச்சு வையின்னு என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கியே. தொல்லை பண்ணலமா, அம்மாவா அது என் கடமை. ஒவ்வொரு அம்மாவும் தன்னோட பொண்ணுங்களுக்கு எல்லா வேலையும் கத்துக் கொடுக்கணும். தன்னோட பொண்ணு நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போகும்போது அங்க ஒன்னும் தெரியலன்னு சொல்லிடக்கூடாது. அது அந்த அம்மாவுக்கு தான் அவமானம். எல்லா அம்மாக்களுக்கும் அவங்கவங்க பொண்ணு மாமியார் வீட்டுக்கு போய் நல்ல பேர் எடுக்கணும்னு தானம்மா ஆசை. அம்மா, இப்ப உனக்கு என்ன வேணும்? ஏற்கனவே நீ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லா வேலையும் நான் கத்துக்கிட்டு தானமா இருக்கேன். அதுல எந்த தப்பும் இல்லாம பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். ஆமாண்டாமா, நான் சொன்ன மாதிரி சமையல கத்துக்கிட்ட, நான் சொன்ன மாதிரி வீட்டு வேலையும் கத்துக்கிட்ட. ஆனா நான் சொன்ன மாதிரி மண் பானையில சமைக்க மட்டும் இன்னும் கத்துக்கலையே, ஏண்டாம்மா? எனக்கு என்னவோ அந்த மண் பானையில சமைக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. சமைக்கும்போது உடைஞ்சா செஞ்ச சமையல் மொத்தமும் பாழாயிடும். அதனால தான் மண் பானையில மட்டும் நான் சமைக்க மாட்டேம்மா. இந்த ஒரு விஷயத்த மட்டும் விடேம்மா அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருக்கும்போது அப்பா ராஜையா அவங்களுக்கு மத்தியில வந்தாரு.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களாம்மா உங்க சமையல் சண்டைங்கள?
பாருங்கப்பா, அம்மாவும் அப்பாவும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு களைச்சு போய் வருவாங்க. நான் பாத்திரத்துல சமையல் செஞ்சு வச்சா அத பார்த்து சந்தோஷப்படாம மண்பானையில ஏன் சமைக்கலன்னு கேக்குறாங்க. என்னையும் கோவப்படுத்துறாங்கப்பா.
அம்மா சாவித்ரி, இந்த காலத்துல மண்பானையில சமைக்கிற மருமக தான் வேணும்னு யாரும் கேக்கறதில்ல. அப்படியே கேட்டாங்கன்னா வராதுன்னு சொல்லிடுவோம்மா. அப்ப எந்தவித பிரச்சனையும் இருக்காதுல்ல.
அது இல்லங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
இங்க பாரும்மா, இப்ப கூட எதுக்கு இந்த சண்டை? இந்த பணத்த கொண்டு பீரோல வையு. பொண்ணு கல்யாணத்துக்கு வேணும். நாளைக்கு பொண்ணு பாக்கறதுக்கு நாளைக்கு ஒரு மாப்பிள்ளை வீட்ல இருந்து வராங்க. எல்லா ஏற்பாடும் செய்யு.
அப்படின்னு பணத்தை கொடுத்தாரு. சாவித்ரி அந்த பணத்தை கொண்டு போய் பீரோல வச்சாங்க. ராஜையா, சாவித்ரி, Anamika 3 பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. காலையில விடிஞ்சுது. ராஜையா வீட்டுக்கு சாரதா வந்தாங்க. Anamika, ரமேஷ் ஒருத்தர ஒருத்தர் பார்த்தாங்க. இங்க பாருமா, உனக்கு மண் பாத்திரத்துல சமைக்க வரும் இல்லையா அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika, சாவித்ரி ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்போதைக்கு பிரசாத் சாரதாவை சமாதானப்படுத்தி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. நான்ஸ்டிக் கடாயில சமையல் செஞ்சு கொடுத்தா Anamika. இத தொடர்ந்து பாத்துட்டு வந்த சாரதா ஒரு நாள், மருமகளே, எனக்கு இந்த நான்ஸ்டிக் பாத்திரத்துல சமையல் பிடிக்காது, மண் பாத்திரத்துல தான் பிடிக்கும், சரியா? அத்த, எனக்கு மண் பானையில சமைக்க வராது அத்த. வராதுன்னு எனக்கும் தெரியும். ஆனா மண் பாத்திரத்துல சமைக்க சீக்கிரமா கத்துக்கோமா. நீ மண் பானையில சமைக்கிற வரைக்கும் உன்ன நான் விட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து சாரதா அவள மண் பாத்திரத்துல சமைக்கவே வச்சாங்க. Anamika பயந்து போயே மண் பாத்திரத்துல சமைக்க ஆரம்பிச்சா. ஆனா அவ எவ்ளோ முயற்சி பண்ணாலும் ஒவ்வொரு தடவையும் பாத்திரம் உடைஞ்சிட்டே இருந்தது. அத பார்த்து சாரதா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியே 10 வருஷம் போயிடுச்சு. Anamika வுக்கு ஹரிஷ், பவ்யான்னு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஸ்கூலுக்கும் போறாங்க. ஆனா Anamika வுக்கு மண் பாத்திரத்துல சமைக்கிறது மட்டும் வரவே இல்ல. ஆனா மாமியாரோட டார்ச்சர் மட்டும் வளர்ந்துகிட்டே இருந்தது. என்னடிமா இது, 10 வருஷம் போச்சு, இன்னும் மண் பாத்திரத்துல சமைக்க வரல. குழந்தைங்க பொறந்துட்டாங்க, ஸ்கூலுக்கும் போறாங்க, இன்னமும் இத உடைச்சுக்கிட்டே இருக்கியே. இந்த 10 வருஷத்துல எத்தனை பாத்திரத்தை உடைச்சிருக்க? ஆனாலும் உனக்கு மண் பாத்திரத்துல சமைக்க வரல. இனி வருங்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்ல. ஏன் அத்த, நான் வந்த நாள்ல இருந்து மண் பாத்திரத்துல தான் சமைக்கணும்னு இப்படி டார்ச்சர் பண்றீங்க? அப்படி அந்த மண் பாத்திரத்துல என்னதான் இருக்கு? ஏண்டிமா பொண்ணே, இந்த கேள்விய அன்னைக்கே கேட்டிருந்தா இதுக்கான பதில நான் அப்பவே சொல்லிருப்பனே. சரி, இப்பவாவது கேட்ட சொல்றேன். மண் பாத்திரத்துல சாப்பாடு செஞ்சா நல்ல போஷாக்கு நமக்கு கிடைக்கும், ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இதுல ஆகிற செலவு கூட ரொம்ப குறைவுதான் அப்படின்னு சொல்ல சொல்ல Anamika அத கவனமா கேட்டுட்டு இருந்தா. மண் பானையில சமைக்கிறதுனால உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம் சத்து, மங்கனீசியம்லாம் கிடைக்கும். இந்த ஸ்டீல் பாத்திரத்துல செய்யறதால உணவுல இருக்கிற சத்தும் குறைஞ்சு போயிடும், கெமிக்கல் தான் கலக்கும், உடம்புக்கு அது கேடு. மண்பானையில சமைச்சா இது எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாம மண்பானையில செய்யற சாப்பாடு ருசியாவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். அத்த, மண்பானையில எல்லாமே செஞ்சுக்க முடியுமா? ஆமா மருமகளே, இதுல சாப்பாடு செய்யலாம், குழம்பு செய்யலாம், சூப்பு செய்யலாம், பிரியாணி கூட சேர்த்து எல்லாம் செய்யலாம். இதுல செய்ய முடியாதது எதுவும் இல்ல. சாப்பாடு கூட சுலபமா ஜீரணமாகும். ஜீரண கோளாறே வராது. மண்பானையில சமைக்கிற சாப்பாடுல மத்த பாத்திரத்துல செய்யற சாப்பாடுல உள்ளதை விட குறைவான கொழுப்பு இருக்கும். இந்த மாதிரி உணவு இதயத்துக்கு, அதாம்மா இந்த ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வராது. அப்படியா அத்த? மண்பானையில இவ்ளோ நன்மை இருக்கா? இது இவ்ளோ நாளா தெரியாம போச்சே. அப்படின்னா இனிமே மண்பானை உடையாத அளவுக்கு நான் ஜாக்கிரதையா சமைக்கிறேன் அத்த. மண்பானையில உங்களுக்கு, மாமாக்கு, குழந்தைங்களுக்கு, அப்புறம் அவருக்கும் பிடிச்ச சிக்கன் செஞ்சு தரேன். முதல்ல மண்பானையில சமைக்க கத்துக்கோமா, அதுக்கப்புறம் சிக்கன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டாங்க. Anamika ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு மண்பானையில சமைக்கிறதுக்கு கத்துக்கிட்டான். சந்தோஷமா அந்த விஷயத்த சாரதா கிட்டயும் சொன்னான். அத்த, நான் மண்பானையில சக்சஸ்ஃபுல்லா சமைச்சிட்டேன். கிச்சனுக்கு வந்து நீங்களே பாருங்க. நீங்க பாக்கும்போதே மண்பானை உடையாம நான் சமைக்கிறேன். அத பார்த்து நீங்களே என்ன பாராட்டுவீங்க. சரி மருமகளே, நீ இவ்ளோ கச்சிதமா சொல்றேன்னா நீ மண்பானையில சமைப்பன்னு நம்பிக்கையும் வந்துருச்சுடிமா. இப்ப எல்லாருக்கும் புடிச்ச பானை சிக்கனை செய். நிக்காத போ, எல்லாரும் வயிறார சாப்பிடுறோம். சரிங்க அத்த, நான் இப்பவே போய் சிக்கனை வாங்கிட்டு வரேன். நான் பானை சிக்கன் செய்ய போறேன்னு அவருக்கோ இல்ல மாமாக்கோ குழந்தைக்கோ யாருக்கும் சொல்லாதீங்க. சொல்ல மாட்டேமா, போயிட்டு வா. முதல்ல போய் சிக்கனை வாங்கிட்டு வா. இதோ இப்பவே போறேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஒரு கூடையை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருந்து சிக்கன் ஷாப் போனா.
எவ்ளோ வேணுமா சிக்கனு?
2 கிலோ கொடுங்க அப்படின்னு சொன்னதும் சிக்கனை 2 கிலோ வெட்டி Anamika கிட்ட கொடுத்தாரு. Anamika அதை எடுத்துக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு வந்தா. மண் பானையில சிக்கன் செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு பானையில சிக்கன் செய்ய ஆரம்பிச்சா. சிக்கன் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கமகமன்னு வாசனை அடிக்க ஆரம்பிச்சுது. அந்த வாசனைக்கு மாமா பிரசாத், குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா, அப்புறம் ரமேஷ் எல்லாரும் அந்த பானை சிக்கன் செய்யற இடத்துக்கே வந்தாங்க.
அம்மா மருமகளே, பானை சிக்கனாமா செய்யற? முதல்ல எனக்கு போடுமா.
இல்ல இல்ல மம்மி, தாத்தாக்கு முன்னாடி எனக்கு தான் கொடுக்கணும். மம்மி, எல்லார விடவும் நான் தானே குட்டி பாப்பா, எனக்கு தான் முதல்ல சிக்கன் வைக்கணும், அப்புறம் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். நான் சொன்னா நீங்க கேப்பீங்கல்ல? சரிடா கண்ணா, முதல்ல எல்லாரும் போய் உட்காருங்க, நான் சிக்கனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வரேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வீட்டுக்குள்ளார போனாங்க. Anamika அவ தயார் பண்ண மண்பானை சிக்கன் எடுத்துட்டு வந்தா. எல்லாருக்கும் போட்டா. எல்லாரும் அத சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு Anamika வ பயங்கரமா பாராட்டினாங்க. அவ சந்தோஷப்பட்டா. 10 வருஷம் கழிச்சு மண்பானையோட மகிமை தெரிஞ்சதுக்கு அப்புறம் சமைக்க கத்துக்கிட்ட Anamika வ மாமியார் பிரத்யேகமா பாராட்டினாங்க.
பூஜை பாத்திரங்கள் இருந்த ட்ரக்க Anamika டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது சாரதா கொறட்ட விட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. அத Anamika பார்த்து, அத்த, நான் இங்க ஜாகிரதையா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க கொறட்ட விட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. உங்கள தான் அத்த, நீங்க இப்படி தூங்குனீங்கன்னா நான் எப்படி வண்டி ஓட்டுறது அப்படின்னு சாரதா செவுல்லே ஒரு அற விட்டா. அவ்ளோதான், சாரதா பயந்து எழுந்திருச்சாங்க. காது உய்யினதும் திரும்பி மருமகள பார்த்தாங்க. Anamika ஒன்னும் தெரியாத மாதிரி, என்ன ஆச்சு அத்த, இவ்ளோ கோவமா பாத்துட்டு இருக்கீங்க? எதுக்குடி என்ன அடிச்ச? நானா உங்கள அடிச்சேனா? எனக்கு அவ்ளோ தைரியம்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்னடி சொல்ல வர? தைரியம் வந்தா மட்டும் என்ன அடிச்சிருவியா? என்ன சொல்லிட்டீங்க அத்த, நான் உங்கள அடிக்கிறதா? இல்ல அத்த, எல்லாரும் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கடவுள்கள போய் பாப்பாங்க. ஆனா நான் உங்கள தான் பாப்பேன். அப்படின்னா நானு என் குலசாமி அத்த, உங்கள கும்பிடுறது மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்படி மரியாதை இல்லாம அடிக்கலாம் தெரியாது அத்த. மருமகளே, நீ அப்பப்ப சந்திரமுகியா மாறுவேன்னு எனக்கு தெரியும். போட்ட டிராமா போதும், வாய அப்படியே மூடு. ஆமா, எதுக்குடி அவ்ளோ பெருசா அடிச்ச? ஐயோ அத்த, இப்ப உங்ககிட்ட பேசிக்கிட்டே என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த அடிய பத்தி ரெண்டு பேரும் பேசலாம். அதெல்லாம் முடியாது, இப்பவே பேசியாகணும். நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போக ராத்திரி 10 ஆயிடும். வீட்ல உன் மாமனாரு, பசங்க, பையன் எல்லாம் இருப்பாங்க. அங்க எதுவுமே நம்மளால பேச முடியாது. அதனால இங்க எங்கேயாவது ட்ரக்க கொஞ்சம் நிப்பாட்டு. அப்ப இந்த அடிய பத்தி விலாவரியா பேசுவோம். ஐயோ அத்த, நான் தான் உங்கள அடிக்கவே இல்லங்கறேன், அப்புறம் ஏன் இதையே கேட்டுட்டு இருக்கீங்க? இன்னொரு விஷயம் யோசிங்க. நான் என்னமோ டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிரைவ் பண்ணிட்டு இருக்கவங்க எப்படி அத்த உங்கள அடிக்க முடியும் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. Anamika பெருமூச்சு விட்டுட்டு வேகமா ட்ரக்க ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தா. அப்பாடா, தப்பிச்சிட்டோம் இப்போதைக்கு. அடுத்த தடவை அடிக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா அடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு டிரைவ் பண்ணி போயிட்டு இருந்தா. சிவன் கோயில் பக்கத்துல உள்ள ஒரு இடத்துல பிரசாத் பூஜை பொருட்களை வித்துட்டு இருந்தாரு. அவரோட பையன் ரமேஷ் கேக்குறவங்களுக்கெல்லாம் பூஜை சாமான்களை கொடுத்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் பிரேக் கிடைச்சதும் ரமேஷ் ஒரு ஸ்டூல்ல உட்கார்ந்தான். கவலையோட,
அப்பா, அம்மாக்கு ஃபோன் பண்ணி எங்க வந்திருக்காங்கன்னு கேளுங்கப்பா. என்னால இந்த வேலையெல்லாம் பாக்க முடியலப்பா. ஆமாண்டா, இந்த கணக்கு பாக்கறது, கவுண்டர்ல உக்கார்றதெல்லாம் கஷ்டமா இருக்கு. நீயே உங்க அம்மாக்கு ஃபோன போடு, எங்க வந்திருக்காங்கன்னு கேளு. நான் கேட்டேன்னா ராக்கெட் மாதிரி என் மேல பாயுவா. பேரன் பேத்தியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கூட அம்மாக்கு இவ்ளோ பயப்படுறீங்களாப்பா? கேக்கவே காமெடியா இருக்கு. சரிடா, நீயே மருமகளுக்கு ஃபோன் பண்ணு, எங்க வந்திருக்காங்கன்னு கேளு.
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் ரமேஷ் தடுமாறி,
Anamika அக்கா, எதுக்குப்பா? நான் அம்மாக்கே ஃபோன் பண்ணிக்கறேன். அப்புறம் குழந்தைங்க பொறந்ததுக்கு அப்புறம் கூட நீ மருமகளுக்கு இவ்ளோ பயப்படுறியே, இது காமெடி இல்லையா?
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஷியாமலா வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான பூஜை சாமான்களை கேட்டாங்க.
இங்க பாருங்க, நீங்க கேட்ட பொருட்கள் எங்க கடையில இல்ல. தயவு செஞ்சு இன்னொரு பூஜை சாமான் கடைக்கு போய் வாங்கிக்கோங்க, போங்க.
சாரதா எப்ப வருவாங்க?
வரமாட்டா.
என்னங்க சொல்றீங்க, வரவே மாட்டாங்களா?
இன்னிக்கு வரவே மாட்டா.
ஐயையோ, என்ன ஆச்சுங்க?
வயசாயிடுச்சுலங்க, கை காலெல்லாம் வலிக்குதுன்னு வீட்ல படுத்து கிடக்குறா. அது குறைஞ்சாதான் வருவா. நீங்க கிளம்புறீங்களா?
அப்படின்னு சொல்லி அவங்கள துரத்தி விட்டுட்டாரு. மாமியாரும் மருமகளும் ட்ரக் எடுத்துக்கிட்டு பூஜை கடைக்கு வந்தாங்க. இறங்கி கடைக்குள்ளார வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ட்ரக்குல இருந்த பூஜை சாமான்களை இறக்கி வச்சாங்க. கடைக்குள்ள அது ஒரு மூலையில வச்சாங்க. என்னங்க, நீங்களும் மாமாவும் வீட்டுக்கு போங்க. நாங்க வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு கடைக்கு வர்றவங்களுக்கு பொருட்களை எடுத்து வித்துக்கிறோம், சரியா?
சரி Anamika.
அப்படின்னு சொல்லிட்டு அப்பா புள்ள ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அப்ப சாரதா, மருமகளே, நம்ம தேங்காவை தானே கொண்டு வந்தோம், பூஜை சாமான்கள்னு சொல்றிய. அதெல்லாம் இப்ப எதுக்கு அத்த பேசிக்கிட்டு? நம்ம பிளான் போட்ட மாதிரி எல்லாத்தையும் கச்சிதமா செஞ்சுட்டு அத வித்துருவோம். செலவு குறைவு, நமக்கு வரவு அதிகம். ஆமா மருமகளே, நாளையில இருந்து கார்த்திகை மாசம் வருதுல்ல, எங்க பார்த்தாலும் தேங்காய் உடைக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் அகர்பத்தி விளக்கு ஏத்தி வைக்கிறாங்க, கோயில் முழுக்க பூவா இருக்கு. எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு வந்து அதே விலைக்கு வித்துருவோம். ஐயோ அத்தை, ஏன் இவ்ளோ சத்தமா பேசுறீங்க? செவருக்கு மட்டும் இல்ல, காத்துக்கு கூட காது இருக்கு. அது அப்படியே காத்து வாக்குல கேட்டுட்டு போய் வெளிய யார் காதுலயாவது போட்டுச்சு அவ்ளோதான், கதை கந்தல். முதலுக்கே மோசம் வந்துரும் அத்த. சரி மருமகளே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் தேங்காய ஒரு பையில இருந்து எடுத்து டேபிள் மேல வச்சாங்க. அப்படியே அன்னைக்கு போச்சு. மறுநாள் காலையில 5 மணி ஆச்சு. மாமியாரும் மருமகளும் வந்து கடைய திறந்து வச்சாங்க. கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சதால பக்தர்கள் தீபம் ஏத்துறதுக்கு கோவில்களுக்கு வர ஆரம்பிச்சாங்க. இவங்க கிட்ட பூஜை சாமான்களை வாங்கறதுக்கு ஷியாமலா வந்தாங்க. சாரதா, பூஜை சாமானையெல்லாம் வீட்ல இருந்தே எடுத்துட்டு வந்துட்டேன், ஒரு தேங்காய் கூட. தேங்காவை கூட வீட்ல இருந்தே எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே, 50 ரூபா மிச்சமா இருக்குமே. என்ன அது, ஒரு தேங்காய் 50 ரூபாவா? 30 ரூபாய்க்கு வராதா? கேட்டு பாக்குறேன் ஷியாமலா, உன்னை 30 ரூபாய்க்கு கேக்குறா. ஷியாமலா கிட்ட போறியா தேங்காய்? ஏமா கிண்டல் பண்ற? 50 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு போ அப்படின்னு ஷியாமலா 50 ரூபா கொடுத்துட்டு தேங்காவை வாங்கிட்டு போனாங்க. இப்படி ராத்திரி 10 மணி வரைக்கும் பூஜை சாமான்களை மாமியாரும் மருமகளும் ஃபுல்லா வித்துட்டு பணத்தை எடுத்துட்டு வந்தாங்க. பணத்தை எண்ணி பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. நிம்மதியா தூங்குனாங்க. இப்படியே நேரம் போச்சு. அர்த்தராத்திரி 12 ஆச்சு. மாமியாரும் மருமகளும் கோயிலுக்கு வந்தாங்க. மருமகளே, நீ எண்ணெயெல்லாம் எடுத்து ஊத்திக்கிட்டு இரு. நான் போய் குங்குமம், மஞ்சள், பூவு இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரேன். சரிங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா நடந்து போயிட்டு இருந்தாங்க. Anamika ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருந்த சின்ன சின்ன எண்ணெய் பாட்டில்களை எடுத்துக்கிட்டு கோயில் ஃபுல்லா சுத்தி விளக்குகள்ல இருந்த மிச்ச எண்ணெய அந்த பாட்டில்ஸ்ல ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. சாரதா பையை எடுத்துக்கிட்டு கோயில் முழுக்க திரிஞ்சு அங்க இருந்த வாழைப்பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பை ஃபுல்லா பூ, இன்னொரு பை ஃபுல்லா வாழைப்பழம், இன்னொரு பையில அகர்பத்தி, காலி டப்பாவை கூட எடுத்துக்கிட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அத்த, என்ன 10 பாட்டில் வரைக்கும் கிடைச்சிருக்கு. உடஞ்ச தேங்காய் எல்லாம் ஒரு பை ஃபுல்லா வந்திருக்கு. பூவு அகர்பத்தி எல்லாம் கூட நமக்கு கிடைச்சிருச்சு. சரி, லேட் பண்ணாம வீட்டுக்கு போகலாம். மாமாவோ அவரோ பாத்துட்டாருன்னா நல்லா இருக்காது அத்த. ஆமா மருமகளே, கிளம்பிரலாம். வெளியாளுங்க பார்த்தாலும் பிரச்சனை தான் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் அது எல்லாத்தையும் கடையில வச்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி வந்து படுத்துக்கிட்டாங்க. மறுபடியும் காலையில 5 மணிக்கு எழுந்திருச்சு கையெடுத்து கும்பிட்டு கடைய திறந்தாங்க. கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு அதே விலைக்கு எண்ணெய், தேங்காய், பூவு இப்படி எல்லா விதமான பூஜை சாமான்களை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வந்த லாபத்தை பார்த்து ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஒரு ராத்திரி வேளையில மாமியாரும் மருமகளும் செய்யற வேலைய தினேஷ்ங்கிறவரு பாத்துட்டாரு.
அடடே, இந்த மாமியார் மருமகள என்னவோ நினைச்சேன், இப்படி பேராசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, என்ன சொல்ல? கடவுளே, என்னது இது? கார்த்திகை மாசங்கிறது எல்லாருக்கும் புடிச்ச ஒரு மாசம். இந்த ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கறத உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, சிவபெருமானே, நல்லா இருக்கா?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கோயில்ல இருந்த லிங்கம் திடீர்னு மின்னி
வேற என்ன பண்ணலாம் தினேஷ்? அவங்களுக்கு குணப்பாடம் சொல்லித் தரணும். அப்படியே செய்யலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு மின்னறது நின்னுடுச்சு. ஒரு தீபம் பறந்து வந்து தினேஷ்குள்ளார போச்சு. அப்போ தினேஷ் பொறுக்கிக்கிட்டு இருந்த மாமியார் மருமக கிட்ட வந்தாங்க. தினேஷ பார்த்து ரெண்டு பேரும் டென்ஷன் ஆயிட்டாங்க.
நீங்க ரெண்டு பேரும் செஞ்சது எல்லாம் பார்த்தேன். அது ரொம்ப ரொம்ப தப்பு. என் பேச்ச கேளுங்க. செஞ்ச தப்புக்கு சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கங்க.
கேக்கலனா
இப்பொழுது நான் பார்த்தத வெளியில சொல்லிடுவேன்.
எங்களோட சேர்ந்து நீயும் திருடுனன்னு சொல்லிடுவோம். அப்ப எங்களோட சேர்ந்து நீயும் ஜெயிலுக்கு போக வேண்டியதான். அடிக்க கூட செய்வாங்க. யோசிச்சுக்கோ. எங்களை மாட்டி விட்டு நீயும் வம்புல மாட்டிக்காத. உனக்கு என்ன வேணுமோ எங்களை கேளு.
நீங்க செய்யற பாவத்துல எனக்கும் பங்கு தரப் போறீங்களா? இனி உங்களை நான் மன்னிக்க மாட்டேன்.
அப்படின்னு தினேஷ் சொன்னதும் மாமியார் மருமக கையில இருந்த பைய ரெண்டும் பாம்புகளா மாறுச்சு. அது புசு புசுன்னு சொல்லுச்சு. அத பார்த்து ரெண்டு பேரும் பயந்து போயிட்டாங்க. கையில இருந்த பாம்ப வேகமா கீழே தூக்கி போட்டுட்டாங்க.
தினேஷ் அத பார்த்து சிரிச்சாரு. மாமியார் மருமகள சுத்தி பாம்புகளா இருந்தது. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் பயந்து நின்னாங்க. ஐயா சாமி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், எங்கள எப்படியாவது காப்பாத்து. ஆமாங்க, எங்கள இந்த பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்துங்க. நீங்க என்ன கேட்டாலும் தரோங்க, எங்கள நம்புங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அப்போ தினேஷ் ஒரு தீபமா மாறிப் போனாரு.
கார்த்திகை மாதத்தின் மகத்துவம் தெரிந்தும் கூட நீங்கள் இருவரும் இப்படி ஒரு காரியத்தை செய்திருப்பது சரியல்ல அம்மா. செய்த பாவம் விடாது துரத்தும். அதனால் ஒழுக்கத்துடன் இருங்கள். ஜாக்கிரதையாக பூஜைகளை செய்யுங்கள். கடவுள்களை மனதில் நினையுங்கள்.
எங்க ரெண்டு பேருக்கும் புத்தி வந்துருச்சு, ஒழுக்கமா நடந்துக்கறோம் சாமி, எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சுடு அப்படின்னு ரெண்டு பேரும் வேண்டிக்கிட்டாங்க. தீபம் மறைஞ்சு போச்சு. மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து எல்லாருக்கும் நேர்மையான வழியில சுத்தமான பொருட்களை தந்து வியாபாரம் பண்ணாங்க. அவங்களோட குடும்பமும் சந்தோஷமா வாழ்ந்துச்சு.